ஆ,
வந்து ஏதோ வால் மாதிரி தெரியுது.
இது உள்ளாரியா?
ஆமா,
நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேனா?
நான் பார்த்தேன். நீங்க
நீ தான் பாத்தியா? நான் பார்க்கல. எடுத்து வெளியே விடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும்.
ஆ நான் என்ன முடியும்?
நான் விடுறேன், பாக்குறீங்களா? சாமி சாமி ரொம்ப நன்றி சாமி.
நீங்களே விடுங்க, நீங்களே நீங்களே விடுங்க, அது பயப்படுறாரு.
நீங்க பயப்படாதீங்க. அங்க இருந்து நான் விடுறேம்மா. ஒரு வார்த்தைக்கு தமாசுக்கு சொன்னேன். ரொம்ப நன்றி ஐயா, நீங்க சொன்னதே போதும். ஆனா எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிடுறேன். அவர் வந்திருக்குன்னாரு, அது நான் சொன்னா தெரியாது. நான் உள்ளார கை விட்டு ஈர்த்து வெளியே வர்றேன். எல்லாரும் பாருங்க, நிக்கிற இடத்துல உங்களுக்கு எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு சொல்றேன். நான் போட்டிக்கு வரல, பொழப்புக்கு வந்திருக்கிறேன். வயிற்றுக்கு எல்லாமே காலை கொஞ்சம் ஒத்துமையா வச்சு பாருங்க. மாயல் உருவம் உங்க கண்ணுக்கு தெரியும். உன் எதுக்கு காலை ஒத்துமையா வைக்க சொன்னா உன் குடும்பம் ஒத்துமையா இருக்கும், நீ போற காரணம் ஒத்துமையா முடியும். எல்லாருக்கும் நன்றி. சொன்னதை செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இது உள்ளார எப்ப பார்த்த?
ஆமா ஆமா
ஒரே நிமிஷம். ஓ, நான் கூட பொய் தான் சொல்லிட்டாரன்னு நினைச்சேன், உண்மைதான் சொல்லி இருக்கிறாரு. நின்ன இடத்துல நீங்க ஆடாம பாருங்க. அந்த கோடு விட்டு உங்க பக்கம் எதுவுமே வராது. ஒரு நாலஞ்சு பேர் பட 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 படன்னு கை தட்டுங்க.
ஆ அதான்
டேய் டேய், ஐயா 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 ஐயா, இருறா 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 இருறா. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே அழுத்தி வச்சுக்க. எல்லாரும் பார்க்கட்டும். சத்தம் இல்லாத பாருங்க தாய். உங்க உங்க கையெடுத்து கும்பிடுறேன். சத்தம் இல்லாத பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் அம்மா, கையெடுத்து கும்பிடுறேன். பிச்சை கேட்கிற டைம் கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா, வண்டி போகட்டும்மா, கொஞ்சம் முன்னாடி வாங்க, பயப்படாதீங்க. இந்த அம்மன் சத்தியமா ஒண்ணும் ஆகாதம்மா, பிச்சத்துக்கிறேன். ஆ அப்படியே அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் அழுத்தி வச்சுக்க. இதோ பாருங்க. சே, அவ்வளவுதான். இனிமே தட்டு ஆடாது, அதுவும் ஆடாது. ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்றேன். இதோ இந்த கோட்டு உள்ளார வந்து நிக்கும். எல்லாரும் பார்த்துட்டு தமாசா போங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இதோ பாருங்க, இந்த டப்பி கையில எடுத்துட்டுனா இனிமே தட்டு ஆடாது. அதுக்கு ஒரு கட்டு, எனக்கு ஒரு கட்டு. இதோ பாருங்க, இந்த டப்பி திறந்து அங்க வைக்கிறேன், அது வெளியே வரும். ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணுது. இந்த டப்பியை ஓபன் பண்ணி அங்க வைப்பேன், அது வெளியே வரும், அந்த கோட்டு உள்ளார நிக்கும். நீங்க எல்லாரும் பார்த்துட்டு நீங்க எல்லாரும் பார்த்துட்டு போயிடுவீங்க. இங்க அரை மணி நேரமா கத்துறேன், எதுக்கு? ரத்த கொழுப்போ சத கொழுப்போ இல்லை, இந்த வயிற்றுக்கு எல்லாமே தான். உங்க கட்டி இறந்தா இந்த சமயத்துல அந்த ஐயா தந்த மாதிரி ஒரு அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், ரெண்டு ரூபாய், மூணு ரூபாய், ஒரு ரூபாய், ஒரு ஐம்பது பைசா இறந்தா கொடுங்க, வாங்கிக்கிறேன். அதை திறந்து காட்டேன். உங்க மேல இருக்கிற திருஷ்டி போவும், நல்லா இருப்பீங்க. பிச்சை இல்ல, நேரா நின்னு பாருங்க. பிச்சை கேட்கற டயத்துல ஓடாதீங்க. அதான் என்னால சொல்ல முடியும். டப்பி ஓபன் பண்ணி அது மேல வச்சு எங்க இவ்வளவு பெரிய சமயத்துல தெரிஞ்சது காட்டி பிச்சைன்னு கேக்குறேன், கொடுங்க பாக்கலாம். ரொம்ப நன்றி சாமி. இதுக்குதான் சாமி ஒரு அரை மணி நேரமா கத்துனது.